நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அண்ணா சீரியல் மார்ச் 5 எபிசோட். இதுக்கு மேலே பழிய ஏற்றுக்க முடியாது. வீட்டை விட்டு கிளம்பிய Bharani. Anna serial. Anna serial March 5 episode. Ratna வாழ்க்கை இப்படி ஆனதற்கு பரணிதான் காரணம் என கூறியதால் ஆத்திரம் தாங்காத பரணி வீட்டை விட்டு வெளியேறுகிறான். அண்ணா சீரியலில் அதாவது ரத்னா இப்படி சொல்வதை கேட்டு சண்முகம் அவ சொல்றது சரிதானே என தங்கச்சி இப்படி அவமானப்பட்டு நிற்க நீதான் காரணம், நீதானே வெங்கடேசை இந்த வீட்டுக்குள் கூட்டிட்டு வந்த என்று சொல்கிறான். இதை கேட்டு பரணி வருத்தப்பட்டு ரூமுக்குள் சென்று விடுகிறாள். அடுத்து எல்லோரும் சாப்பிட உட்காரும் போது பரணியையும் சாப்பிட கூப்பிடுகின்றனர். அவள் வேண்டாம் என்று சொல்லிவிட மற்றவர்களும் சாப்பிட மனமில்லாமல் எழுந்து கொள்கின்றனர். அடுத்து வெளியே போன சண்முகம் வீட்டுக்கு வருகிறான். ரத்னா 2 தட்டு வைத்து சாப்பாடு போட இன்னொரு தட்டு யாருக்கு என்று கேட்க பரணியும் இன்னும் சாப்பிடலை என்று சொல்கிறாள். சண்முகம் எனக்கும் சாப்பாடு வேண்டாம் என்று எழுந்து கொண்டு செல்கிறான். ரூமுக்குள் வந்த சண்முகம் ஏன் சாப்பிடலை என்று கேட்க பரணி வேண்டாம் என்று சொல்கிறாள். பின் அவள் மேல் சண்முகம் கை வைக்க அதை தட்டிவிட்டு அழுகிறான். பின் மற்றவர்கள்தான் என்னை குறை சொல்றாங்க, நீயும் எப்படி என்ன சொல்ற என கேட்டு அழுகிறாள். அப்போது வெங்கடேசை இந்த வீட்டுக்குள் கூட்டிட்டு வர வேண்டாம்னு எல்லோரும் சொல்லியும் நீதானே கூட்டிட்டு வந்த என்று சொல்லி பரணியை மேலும் கோபப்படுத்துகிறான் சண்முகம். முத்துப்பாண்டியையும் நான் தான் கூட்டிட்டு வந்தேன், இன்னைக்கு அவனும் இசக்கியும் நல்லா வாழ்க்கையா, அதே மாதிரி ரத்னா வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் தானே, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அது உனக்கு புரியலையா என்று ஆதங்கத்தை கொட்டுகிறாள். மேலும் ஏற்கனவே ஒரு முறை இன்னொரு முறை உன் தங்கச்சி வாழ்க்கை சரியில்லாமல் போனதற்கு நான் தான் காரணம் என்று சொன்னால் இந்த வீட்டை விட்டு போய்விடுவேன் என்று சொல்லி பரணி தனது பெட்டியை தூக்கி கொண்டு கிளம்புகிறான். எல்லாரும் தடுக்க முயற்சி செய்தும் பரணி வீட்டை விட்டு வெளியேறி சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வருகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து கேட்க பரணி பதிலடி கொடுத்துவிட்டு வீட்டுக்கு வந்த நிலையில் இன்றும் நாளையும் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சண்முகம் வீட்டில் எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்த நிலையில் பரணி மட்டும் வராமல் ரூமுக்குள் இருக்கிறாள். இதனையடுத்து தங்கைகள் அவளை சாப்பிட கூப்பிட அவள் சவுந்தரபாண்டி சொன்னதை பற்றி பேசி வருத்துகிறாள். தன்னை பற்றி யாருக்கும் எந்த அக்கறையும் இல்லை என வருந்துகிறாள். இதனைத் தொடர்ந்து மறுபக்கம் முத்துப்பாண்டி ஸ்டேஷனில் கேஸ் பைல்களை பார்த்து கொண்டிருக்கும் போது அங்கு வரும் சிவபாலன் எங்க அப்பாவை அம்மாவை ரூமுக்குள் பூட்டி வைத்து கொடுமைப்படுத்துகிறாரு, அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் என சொல்ல முத்துப்பாண்டி சிரித்துவிட்டு வீட்டுக்கு போடா என்று சொல்ல சிவபாலன் போக முடியாது என்று பதிலடி கொடுக்கிறான். இங்க நீங்க இன்ஸ்பெக்டர், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருப்பவன் எனவும் சொல்ல முத்துப்பாண்டி அடிக்க போக கான்ஸ்டபுள் நான் தம்பிக்கு புரிய வைத்து அனுப்புகிறேன் என்று சொல்லி சிவபாலனை அனுப்பி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து மறுபக்கம் முத்துப்பாண்டி ஸ்டேஷனில் கேஸ் ஃபைல்களை பார்த்து கொண்டிருக்கும் போது அங்கு வரும் சிவபாலன் எங்க அப்பா அம்மாவை ரூமுக்குள் பூட்டி வைத்து கொடுமைப்படுத்துகிறார், அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் என்று சொன்ன விஷயம் இங்கே எடுத்து காட்டப்படுகின்றது. சண்முகம் அத்தைக்கு ஒரு பிரச்சனை என்றால் எல்லா முறையும் நான் வந்து காப்பாற்ற முடியாது, அவங்களை காப்பாற்றத்தான் ஆண்டவன் உன்னை புள்ளையா கொடுத்து இருக்கான் என்று சொல்ல சிவபாலன் உங்க அளவுக்கு என்கிட்ட தைரியம் இல்லை மாமா என்று சொல்ல சண்முகம் ஒரு குட்டி பிறகு வீட்டுக்கு வந்த சிவபாலன் மண்ணெண்ணெயை மேலே ஊற்றி கொண்டு அம்மாவை வெளியே விட்டலனா கொளுத்தி கொண்டு செத்து போய்விடுவேன் என்று மிரட்ட சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறார். யாராவது கிட்ட வந்தா அவங்களையும் சேர்த்து கொளுத்திடுவேன் என்று மிரட்ட பயந்து போய் பாக்கியத்தை வெளியே விடுகிறார் சவுந்தரபாண்டி. வெளியே வந்த பாக்கியம் எனக்காக ஏண்டா இப்படி பண்ணுன என்று கேட்க உனக்குள்ள பாக்கியம் அவன் பாசத்தை கண்டு கண்கலங்குகிறாள். பிறகு பாக்கியம் சண்முகத்தின் கடைக்கு வந்து பரணி ஹாஸ்பிட்டல் கட்டணம்னு பணம் கேட்டு வீட்டுக்கு வந்தா உங்க மாமா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நீயாவது அவளுக்கு சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டலில் கட்டி கொடுத்து அவ மனசுல இடம் பிடித்து சந்தோஷமா வாழ்க்கையை வாழப்பாரு என்று சொல்கிறாள். அல்வாவுடன் வரும் சண்முகம் அதை எல்லாருக்கும் கொடுக்க பரணிக்கும் கொடுக்க அவள் என்ன விஷயம் என்று கேட்கிறாள். உனக்கு ஹாஸ்பிட்டல் கட்டித்தரப் போகிறேன் என்று சொல்ல எனக்கு கட்டிக்க தெரியும், எதுவும் செய்ய வேண்டாம் என சாக் கொடுத்து எடுத்த அல்வாவையும் திருப்பி வைத்து விடுகிறாள். நைட் சண்முகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது பரணி அவனுக்கு தெரியாமல் அல்வாவை எடுத்து சாப்பிட சண்முகம் கண் விழித்து விட பரணி மாட்டிக்கொள்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.